குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உண்டான இந்த மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பதிவை நாம் காணலாம். நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, முதல்ல கும்பராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை நம்ம பார்த்துடலாம். கும்பம் காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் வீடு. ஸோ கும்பத்தில் பிறந்தவங்க ரொம்ப நிறைவான குணநலன்கள் கொண்டவங்க, சரிங்களா? அப்போது உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா, இந்த மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசியில் அல்லது லக்னத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருக்காரு. நான் ராசியில் அல்லது லக்னத்தில்னு சொல்றேன், ஏன்னா நீங்க கும்ப ராசியா இருந்தா உங்களுடைய ஜென்ம ராசியில இப்ப இந்த 3 கிரகமும் இருக்கு. இல்ல நீங்க ஜென்ம ராசி வேற, ஆனா கும்ப லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்க லக்னத்துல இந்த கிரகம்லாம் இப்போ இருக்கு. புரியுதா? அதுதான் நான் சொல்ல வந்தேன், குழப்பிக்காதீங்க. இரண்டாம் இடமான மீனத்தில் ராகு, மூன்றாம் இடமான மேஷத்தில் குரு பகவான், எட்டாம் இடமான கன்னியில் கேது பகவான், அதே போல 12ஆம் இடமான மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க ராசிநாதன் ராசியிலே இருக்காரு. இது வந்து ஜென்மச்சனி காலம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான சூழல்கள், பல இடங்கள்ல வந்து எதிர்பார்த்த மாதிரி பலன்கள் நடக்காமல் போகிறது, எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் ஏமாற்றங்களை கொடுக்கறது, நீண்ட காலமாக ஒர்க் பண்ண விஷயங்கள் ஃப்ரூட்ஃபுல்லாக ஒரு ரிசல்ட் வராமல் போகிறது, இதெல்லாம் நிறைய கும்பராசி லக்ன நேயர்களுக்கு இந்த டைமில் பார்க்க முடியும். அதெல்லாம் போக உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடமான மகரத்தில் உச்சம் பெற்று இப்போ இருக்காருங்க. இது ஒரு சிறப்பு. அதே போல இந்த 12ஆம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து சுக்கிரன், பாக்கிய அதிபதி சுக்கிரனும் இருக்காருங்க. ஸோ 9, 10க்குரியவர்கள் 12இல் உச்சம் பெற்ற 10ஆம் இடத்த அதிபதியாக இருக்கும்போது வெளிநாட்டுக்கு நீண்ட தூர பயணம், வெளிநாட்டில் போய் வேலை கிடைக்கிறது, வேலை சம்பந்தமா வெளிநாடு அல்லது வெளியூர்களுக்கு, தூரமான ஊர், அதாவது 10 மணி நேரம் 12 மணி நேரம் டிராவல் பண்ண வேண்டிய மாதிரியான ஊர்களுக்கு போகிறது, சரிங்களா? அது அதர் ஸ்டேட், வேற பாஷை பேசுகிற ஊராக இருக்கலாம், அல்லது அதர் கண்ட்ரி, வேற நாடாவே மாறி போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு இப்போ இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி யோசிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணால் கிடச்சிரும். இது தவிர உங்களுக்கு பொதுவாக பொது பலன்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சற்று சோம்பல் அதிகமாக இருக்கும். சற்று எந்த விஷயத்துலையுமே ஒரு மந்தத்தன்மை இருக்கும். நீங்கள் செய்கிற விஷயங்கள்லேயே ஆகட்டும், உங்களில் உடம்பு நடந்துக்கிறது, நடவடிக்கை எல்லாத்துலேயும் கொஞ்சம் மந்தத்தன்மை வரும்.
எப்பயுமே கூட இருக்கவங்க சில நேரங்களில் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது. பல நேரங்களில் கூட இருக்கவங்க நம்பிக்கை துரோகம் செய்யலாம். பல நேரங்களில் நீங்கள் எப்பயோ ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணி அதுக்கான பதிலடியாக சிலர் இப்போ உங்களை ஏமாத்துற மாதிரி அமைப்புகள் வரலாம். இந்த அமைப்புகள்லாம் சனி ஜென்மச்சனியாக இருக்கும்போது வரும். ஸோ சற்று கவனம். மற்றபடி துறை ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வியை பொறுத்த மட்டில் உங்களுடைய 4ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற முயற்சி ஸ்தானாதிபதியோடு இருக்கும்போது சற்று கடின உழைப்பு தேவை. நீங்களா இனிஷியேட்டிவ் எடுத்து படிக்கணும், நீங்களா எழுதி எழுதி பார்க்கணும், நீங்களா முயற்சி எடுக்கணும். எனக்கு சார் கற்றுக் கொடுப்பாரு, எங்கள் வீட்டில் எனக்கு அலாரம் வச்சு எந்த எழுப்பி விடுவாங்க, அதெல்லாம் கூப்பிட்டு போய் என்ன டியூஷனில் விடுவாங்க, இதெல்லாம் நீங்களே தான் படிக்கணும். நீங்களாக முயற்சி எடுத்தால்தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதே மாதிரி 100 மடங்கு முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு 75 மடங்கு தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ அதுலேயும் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சிறு சிறு செலவுகள் ஏற்படலாம், இருந்தாலும் பெருசாக பயப்பட தேவையில்லை. வீடு, வண்டி, வாகனங்கள் விற்க வேண்டியவர்களுக்கு இப்போ விற்றீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான அந்த விற்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு பொருளாதாரம் அதில் உண்டாகும். சொல்கிற விலைக்கு வாங்கிக்குவாங்க. வீடு விற்கிறது, வாகனம் விற்கிறது, இதெல்லாம் செய்யலாம். புரிஞ்சதுங்களா? அதே போல் ஜுவல்லரி இந்த டைமில் அடகு வைக்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஜுவல்லரி இப்போ அடகு வச்சிங்கன்னா திருப்பி உங்களால் எடுக்க முடியாது. புரியுதுங்களா? குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி லக்ன நேயர்களுக்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. புரியுதுங்களா? ஆனாலும் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் இப்போ 3ஆம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா? இவர் இன்னும் ஒரு 2 மாதம் ஏப்ரல் முடிகிற வரைக்கும் அங்கே இருக்க போறார். அதுக்குள்ள நீங்கள் முயற்சி எடுங்க. 4ஆம் இடத்திற்கு போயிட்டாருன்னா குரு, இந்த குழந்தை பாக்கியம்ன்றது சற்று தாமதப்படும். காரணம் பவத் பாவப்படி அது 5க்கு 12ஆம் இடமா வர்றதுனால. புரியுதுங்களா? சரி, காதல் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய கும்பராசி லக்னத்தை சேர்ந்த காதலன் காதலிகளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் எச்சரிக்கையாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகள் சண்டையை கொண்டு வந்துடும். உங்களுக்குள்ளேயும் மூணாவது நபர்கள் மூலமாகவும் சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பெரியவங்க கிட்ட, வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்றதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க. இந்த மாதம் வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் காதலர் காதலிகளுக்கு. Marketing, crypto, funding, trading, share market, loan process பண்ணுறது, ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ், பொருளாதார வல்லுநர்கள், தொழில் வல்லுநர்கள், அட்வைஸ் கொடுக்கறது, புரோக்கர் வேலை பண்ணுறது, ஜோதிடம், மூளையை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே இந்த டைமில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும் இந்த மாதத்தில். புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க.
சரிங்களா? ரெண்டாவது பாதி கொஞ்சம் பெட்டராக இருக்கும் முதல் பாதியை விட. சிலருக்கு இந்த முதல் பாதியில் கண்ணெலாம் செவந்து சூடு ஜாஸ்தியாகி அதிகமாக ஜலதோஷம் பிடிக்கிறது, வெப்பம் வர்றது, இந்த மாதிரி அதெல்லாம் ஏற்படும். தலைவலி வர்றது, இதெல்லாம் அம்மை நோய் தாக்காமல் பார்த்துக்கணும். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ குளிர்ச்சியான பண்டங்களை சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்தி உங்களுடைய உடம்புல இருக்க சூட்டை வந்து கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை தவிர மற்றபடி நீங்கள் பயப்படுறதுக்கோ அல்லது ரொம்ப கவலைப்படுறதுக்கோ ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபாரின் நபர்கள் மூலமாக அல்லது வெளி வேறு பாஷை பேசுகிறவங்க, வேறு மதத்தை சார்ந்தவங்க மூலமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம், அல்லது ஒரு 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 ரெஃபரன்ஸ், ஒரு கான்டாக்ட் வரலாம். அது வந்து பின்னாடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? சரி, வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுவதற்கான அமைப்புகள் நிச்சயமாக இருக்குங்க. அதே போல் சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா தொழிலில் கொஞ்சம் மிஷினரி ப்ராடக்ட் வாங்குறது, ஏதாவது பொருள் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாகும். மற்றபடி தொழிலில் பாதிப்புகள்லாம் ஒன்றும் பெருசாக வராது, எப்பயும் போல் போயிட்டுருக்கும். அதே போல் கையில் பணம் கொடுக்கல் வாங்கல், கையில் பணம் பொருளும் நிச்சயமாக கையில் காசு இருக்கும். காசு இல்லாமல் ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறது அல்லது நமக்கு செலவு பண்ணுறதுக்கே காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற இந்த மாதிரி சூழல்லாம் வராது, பயப்பட வேணாம். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது கிட்னி ப்ராப்ளம் அல்லது யூரின் இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம் அல்லது கழிவு உறுப்புகள் ஏதாவது ப்ராப்ளம், இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் ஏதாவது வலி வேதனைகளை கொடுக்கலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள். அதனால் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் மனம் குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களை நீங்களே கொஞ்சம் என்ன சொல்கிறது, எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் செய்தாக வேண்டும். புரியுதுங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும். தனாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சகோதரர்கள் மூலமாக பண வரவு அல்லது பண வசதிகள் ஏற்படும், அல்லது அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புரியுதுங்களா? ஒரு தொழில் வாய்ப்பு, பணம் வரும், அதன் மூலமாக அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். கவலைப்பட வேணாம். சரிங்களா? சிறப்பாக இருக்குது, பயப்பட வேணாம். கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்ப சுவாமி மற்றும் ஆஞ்சநேயர். அனுகூலமான எண்கள் 8, 17, 26. ராசியான நிறம் கருப்பு மற்றும் சாம்பல். அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாதக சார்ந்த கேள்விகளோ, உங்க பலன் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தாலோ தயங்காம நீங்கள் கீழே இருக்க கமெண்ட்ஸில் பதிவு பண்ணலாம், அல்லது அலைபேசியில் நீங்கள் கேட்கலாம். உங்கள் கேள்வி ரொம்ப பெருசாக இருந்தால் கமெண்ட்ஸில் போட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஸோ ஃபோன் எடுத்து மெசேஜாக பண்ணிவிடுங்க அல்லது ஃபோன் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.